புரிஞ்சுக்கிறணும். எந்த மாதிரி சொல்லப்படுதுன்னா, ஒரு ஆள் நல்ல அழகா இருக்கிறார், ஆணோ பெண்ணோ அழகாக இருக்கிறார், அழகான வீடு இருக்குது, அதுக்கு தான் பூசணிக்காய் கட்டி தொங்க விடுறாங்க. பூசணிக்காயில கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு, அப்புறம் ஒரு ஒரு கல் கூட தொங்க விடுவாங்க, ஒரு கல் மாதிரி சீனிக்காரங்குவாங்க, சேவிங் பண்ணிட்டு படிகாரம், படிகாரங்கல், படிகாரம் அந்த வெள்ளைக்கல் அதை தொங்க விடுவாங்க. அவர் வீட்டுகளில் வீடுகளில் வந்து செம்பு பட்டயங்களில் வந்து எழுதி அப்படி போடுவாங்க. அப்புறம் சில பொருள்களை எல்லாம் இந்த சங்கெல்லாம் வச்சு போடுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி இப்படி போய்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பேர் என்னன்னு கேட்டோன்னா கண் திருஷ்டி. இதுக்கு எப்படி ஹதீஸ் வருதுன்னா, ஐனுல் ஹக், அந்த கண்ணை வந்து பார்த்துட்டா என்ன செஞ்சிருமா, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டுரும் இப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் நம்புறாங்க. குறிப்பா நம்ம மக்கள் நாங்கள் நம்புறாங்க. நம்ம மக்கள்கிட்ட இந்த நம்பிக்கை இருக்கு. இதையும் என்ன செய்யறாங்க, உலமா பெருமக்கள் தூக்கி பிடிக்கிறாங்க. அதற்கு சில ஆதாரங்களை சுட்டி காட்டுவாங்க. எந்த ஒண்ணுமே உலகத்துல வந்து ஒரு செய்தியை சொல்ல சில ஒரு நூல்ல இருந்து ஒரு சில செய்தியை சொல்லி காட்டினா தான் அதை வளைச்சி பேச முடியும், பூசி முழுவ முடியும். தன்னிச்சையா சொன்னா மனுஷன் கேட்க மாட்டான். ஒரு இந்தியாவை பத்தி பேசுறோம், ஒரு சிக்கல் இருக்குன்னா அந்த சட்டத்திலேருந்து அப்படி பேசணும், அப்போ அது நுணுக்கமா பேசிடலாம். அப்போ இப்படித்தான் என்ன செய்வாங்க, பயன்படுத்துவார்கள். தீயவர்களும் பயன்படுத்துவார்கள், நல்லவரும் பயன்படுத்துவார்கள். இதை நம்ம அறிவை கொண்டு சிந்தித்து கொள்ளணும். அப்ப கண் திருஷ்டி என்னது, ஒரு காருக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை தொங்க விடுவான், அவ்வளோ இருக்கு அந்த காஞ்ச மிளகா இதெல்லாம். இப்படி கண் திருஷ்டிகள் அனைத்தும் இருக்கு. மூமீன்கள்ட்ட இருக்கலாமா? இதுதான் வந்து கேள்வி. கண்ணால ஒண்ணு பார்த்து அவன் நம்மளை பொறாமப்படுறாங்கிறது முதல்ல நமக்கு எப்படி தெரியும்? ஒரு தெரியணும்லங்க. ஒருத்தன் வந்து அருவாளால வெட்ட வரான், கத்தியால குத்த வரான், ஓங்கி நம்மளை குத்த வரான்னு சொன்னா தெரியும், நேரடியா வந்து பார்த்துருவோம், தடுத்துருவோம். இது எப்படி தெரியும்? அவன் பொறாமப்படுறாங்கிறதே தெரியாத. அப்ப அவன் தெரியாத ஒன்றை சிந்திக்கிறதே என்னது, ஒரு மடமையான தனம்ங்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஐனுல் ஹக் என்பது வந்து புகாரில வருது. இப்போ நம்ம செய்தியை பாருங்க. ஐனுல் ஹக்குன் வ நஹர அனில் வசீம், இவருக்கு வந்து கண்ணேறி க கண்ணேறி இருக்குது, கண்ணேறி இருக்குது என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். பச்சை குத்துவதை தடை செய்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு இன்னொரு விஷயத்தை நீங்க அறிஞ்சிக்கிறணும். இந்த ஹக்குங்கிற வார்த்தை இருக்கு தெரியுமா, அரபுல வந்து நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு ஒரு பொருள் கொடுத்தேன்னு வைங்களேன், அது கூட என்ன செய்யலாம், உங்க ஹக்குங்களாம். நியாயத்துக்கு கூட ஹக்குங்களாம், உண்மைக்கு கூட ஹக்கு, சத்தியத்துக்கு ஹக்கு. ஹக்குக்கு நிறைய வார்த்தை இருக்கு. உங்க ஹக்கு அதை எடுத்துக்கிறீங்க ஹக்குன்னா அப்ப அது நீ